ஹை டிசைனர்ஸ், நான் சதீஷ்குமார். இன்றைக்கி வீடியோவில் Jana Nayagan போஸ்டரை வந்து Photoshopல எப்படி ரீடிசைன் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கிராஃபிக் டிசைனிங், வீடியோ எடிட்டிங் நீங்கள் தமிழில் கற்றுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ Photoshopல இந்த பேக்ரவுண்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போது நான் இந்த இமேஜை வந்து Photoshopல ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதை இந்த மாதிரி வச்சுக்கிறேன். இப்போது இன்னொரு இமேஜ் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த இமேஜை இந்த இடத்துல வச்சுக்கிறேன். இப்போது நான் இந்த இமேஜை பேக்கில் கொண்டு போய்க்கிறேன். இப்போது நான் இதை லேயர் மாஸ்க் பண்ணிட்டு ப்ரெஷ் டூல் எடுத்துக்கிறேன். எடுத்து நான் வந்து இந்த இடத்த வந்து எரேஸ் பண்ணிக்கிறேன். இதை எரேஸ் பண்ணுறதுக்கு வந்து நிறையா மெத்தட் இருக்குது. எனக்கு இப்போதைக்கு நான் ஈஸியாக பண்ணணுன்றதுக்காண்டி இந்த மாதிரி பண்ணுறேன். இப்போது நெக்ஸ்ட்டு வந்து இந்த இமேஜை ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதை இந்த சைடு வச்சுக்கிறேன். வச்சுட்டு இதையும் வந்து நான் கீழே கொண்டு போய்க்கிறேன். கொண்டு போயிட்டு இதை வந்து ஒரு லேயர் மாஸ்க் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு ப்ரெஷ் டூல் எடுத்துகிட்டு அந்த மாதிரி லைட்டாக எரேஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் சைஸாக வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். அடுத்து வந்து நம்ம இன்னொரு இமேஜ் வந்து வைக்க போகிறோம். இதுக்கு இந்த இமேஜை எடுத்துக்கிறேன். இந்த இமேஜை வந்து நான் மேலே கொண்டு போய்க்கிறேன். இந்த மாதிரி கொண்டு போயிட்டு இதை வந்து எல்லாத்துக்கும் பின்னால் கொண்டு போயிடுறேன். கொண்டு போயிட்டு இதுக்கும் வந்து ஒரு லேயர் மாஸ்க் வச்சுக்கிறேன். வச்சுட்டு ப்ரெஷ் டூல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி லைட்டாக எரேஸ் பண்ணிக்கிறேன். இப்போது நான் பண்ணுற மாதிரியே பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணிங்கன்னா நம்ம எப்படி பண்ணுறோன்றது உங்களுக்கு நிறையா விஷயம் நம்ம சொல்கிறது வந்து புரியாமல் போயிடும். இப்போது அந்த மாதிரி வச்சுக்கிடுவோம். ஃபஸ்ட்டு நான் இந்த இமேஜையும் எடுத்துக்கிறேன். இதை எடுத்து இந்த இடத்துல வச்சுக்கிறேன். வச்சுட்டு இதான் வந்து கீழே கொண்டு போயிடுறேன். இதோட சைஸை வந்து கொஞ்சம் சின்னது பண்ணிக்கிறேன்.
இப்போது எனக்கு வந்து இந்த இமேஜை வந்து நான் டோனை மாற்ற போகிறேன். ஸோ இமேஜில் போயிட்டு அட்ஜஸ்ட்மெண்ட்ஸில் நான் வந்து கலர் பேலன்ஸுன்றதை எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு நான் அது வந்து ரெட்டை வந்து நிறையா இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். அதேமாரி எல்லோவும் நான் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். இப்போது ஓரளவுக்கு இந்த பேக்ரவுண்டுக்கு நம்ம மேட்ச் பண்ணியாச்சு. ஸோ அடுத்து இந்த இமேஜையும் இமேஜில் போயிட்டு அட்ஜஸ்ட்மெண்ட்ஸில் நான் கலர் பேலன்ஸ் கொடுத்துக்கிறேன். கொடுத்து ரெட்டை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஆரஞ்சையும் சாரி எல்லோவும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். இப்போ ஓகே. இப்போது நம்ம இதுக்கு கொஞ்சம் டெக்ஸ்சர் ஆட் பண்ணுவோம். இப்போது இந்த டெக்ஸ்சர் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வச்சுட்டு இதோட சைஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து நான் வந்து டபுள் கிளிக் பண்ணி கலரை வந்து நான் நல்லா டார்க்கு பிளாக் கலர் மாதிரி டார்க் ரெட்டை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நான் இந்த மாதிரி கொண்டு போய்க்கிறேன் பின்னால். இப்போது நம்ம வந்து இன்னும் இதுக்கு வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எஃபெக்ட் ஆட் பண்ணுறதுக்காண்டி நான் வந்து இந்த ஃபயர் இமேஜை வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சுக்கிறேன். வச்சுட்டு இதுக்கும் வந்து பிளெண்டிங் ஆப்ஷன்ஸில் போயிட்டு ஸ்க்ரீன் கொடுத்துக்கிறேன். இதை வந்து நான் வந்து இவ்வளோ பெருசாக எனக்கு வேணாம். ஸோ அதை லைட்டாக இந்த மாதிரி வச்சுக்கிறேன். அந்த மாதிரி வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு எனக்கு வந்து சில இடங்களில் வேணும், அதனால் அதை அப்படியே டூப்ளிகேட் எடுத்து நான் வச்சுக்கிறேன் இந்த மாதிரி. இப்போது எனக்கு வந்து ஷைன் வேணும், கொஞ்சம் ஷைனுக்காண்டி நான் இந்த இமேஜை ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிட்டு நான் இதை வந்து ஸ்க்ரீன் பண்ணிக்கிறேன். ஸ்க்ரீன் பண்ணி இந்த மாதிரி இந்த இடத்துல இந்த மாதிரி வச்சுக்கிறேன். ஆ இந்த மாதிரி நம்ம பேக்கில் வச்சுக்கிறோம். இப்போது இதை வந்து இன்னொரு டூப்ளிகேட் எடுத்து இந்த இடத்துல வச்சுக்கிறோம். ஃபஸ்ட்டு இந்த இமேஜுக்கு கீழே கொண்டு போய்க்கிறோம். இப்போ இதை கொஞ்சம் அந்த மாதிரி மூவ் பண்ணி கொஞ்சம் அந்த மாதிரி பெருசு பண்ணிக்கிறேன். ஓகே. இப்போது ஃபைனலாக வந்து நம்ம லோகோ நம்மளே வந்து லோகோவை திருப்பி ரீடிசைன் பண்ணியிருக்கோம். அந்த லோகோவை எடுத்து வச்சுக்கிறோம். இப்போது இந்த லோகோவுக்கு வந்து நம்ம ஒரு ஒயிட் கலர் கொடுத்துருவோம். இந்த இடத்துல கிளிக் பண்ணிட்டு கலர் ஓவர்லே இந்த மாதிரி வந்து ஒயிட் கலர் வந்து கொடுத்தாச்சு. இப்போது நெக்ஸ்ட் வந்து ஃபைனலாக நமக்கு வந்து மக்களோட இமேஜஸை வந்து ஆட் பண்ண போகிறோம். இப்போது நான் பேக்ரவுண்டை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இமேஜை வந்து நான் அதில் இம்போர்ட் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு இதோட வந்து இதை வந்து ஒப்பாசிட்டியை வந்து நான் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன்.
இப்போ ஒப்பாசிட்டியை கம்மி பண்ணிவிட்டு இதுக்கு வந்து நான் ஒரு லேயர் மாஸ்க் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு ப்ரெஷ் டூல் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இந்த மாதிரி லைட்டாக வந்து எரேஸ் பண்ணிக்கிறேன். இப்போது நம்ம இந்த லோகோவுக்கு பின்னாடி கொஞ்சம் லைட்டாக வந்து ஒரு கலர் ஆட் பண்ணுவோம். அப்போ தான் லோகோ வந்து நல்லா தெரியும். ஸோ ஒரு நியூ லேயர் க்ரியேட் பண்ணிக்கிறேன். க்ரியேட் பண்ணிட்டு நான் வந்து ப்ரெஷ் டூல் எடுத்துக்கிறேன். எடுத்து இதில் பிளாக் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு பெயிண்ட் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு இதோட ஒப்பாசிட்டியை வந்து நான் லைட்டாக கம்மி பண்ணிக்கிறேன். இப்போ நமக்கு லோகோ வந்து கொஞ்சம் கரெக்டாக விசிபிளாக தெரியும். இப்போது பாருங்கள், நம்ம வந்து போஸ்டரை வந்து க்ரியேட் பண்ணியாச்சு. இதான் வந்து ஃபைனல் அவுட்புட். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Graphic design and video editing videos வந்து ரெகுலர் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you friends.